அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் அஷ்டமி. இது வந்து வெறும் அஷ்டமி கிடையாது, சோமாஷ்டமி. அதாவது பைரவர் என்பவர் ஈஸ்வரனுடைய அந்த தலையில் இருந்து அவர் வந்தவர். பைரவ சொரூபம் என்பது ஈஸ்வர சொரூபம். அதனால் திங்கட்கிழமையோடு அஷ்டமி வருவது ரொம்பவும் சிறப்பு. இன்றைய ஒரு அஷ்டமி அப்படின்றது ஈஸ்வரரையும் நாம் ஆராதனை செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நன்னாள். எப்படி செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். வீட்டிலையே இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக பைரவர் அப்படின்னா சனீஸ்வர பகவானினுடைய அதிதேவதையாக விளங்குபவர் பைரவர். இந்த பைரவருக்கு ஒரு சக்தி உண்டு. ஏன்னா இவருடைய பெயரே கால பைரவர். காலத்தை நிர்ணயம் செய்கின்ற சக்தி என்பது இவருக்கு உண்டு. இவருடைய வாகனம் வந்து நாய். அதனால் இந்த ஒரு பைரவர் அப்படின்றவர் வந்து நாய்களினுடைய அதிதேவதையாகவும் நமக்கு கருதப்படுகின்றது. அதாவது இந்த பைரவரையினுடைய மனசு குளிரணும் அப்படின்னா நாம் வந்து நாய்களுக்கு உணவை தருவது. அது எப்படி அப்படின்னா, வீட்டில் வளர்க்கின்ற நாய்கள் கிடையாது, தெருக்களில் ஆதரவற்ற நிலையில் சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் சிறப்பு. அதிலேயும் கருப்பு நாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் சிறப்பு. எல்லா நாய்களுக்கும் உணவளிக்கலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. தினம்தோறும் மாலை நேரத்தில் நாய்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி தருவது, அல்லது பிரெட் வாங்கி தருவது, அல்லது சப்பாத்தியை வந்து அந்த நாய்களுக்கு தருவது. வீட்டிலேயே சப்பாத்தியை வந்து தயார் பண்ணி அதில் ஒரே ஒரு சொட்டு கடுகு எண்ணெயை விட்டு அந்த ஒரு சொட்டு கடுகு எண்ணெயை அந்த சப்பாத்தியை முழுவதும் நாம் வந்து பரப்பி முன்னும் பின்னும், முன்னு வந்து ஒரு சொட்டு, பின்னாடி வந்து ஒரு சொட்டு விட்டு நல்லா பரப்பிட்டு அதை வந்து நாம் நாய்களுக்கு கொடுத்தாலே நமக்கு வந்து கடன் தொல்லையில் இருந்து நிவாரணம் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் கோர்ட் கேஸ் பிரச்சனை இழுபறியாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கும் இந்த ஒரு பைரவ வழிபாடு, அதாவது இந்த நாய் வழிபாடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதை தாண்டி இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, உளுத்தம் வடையை சுட்டு அது மாலையாக செய்து நாய்களுக்கு அணிவிக்கலாம். மாலை அப்படின்னா அதனுடைய கழுத்து நெருக்குகின்ற அளவுக்கு மாலை கட்டக்கூடாது. ஒரு 5 வடையை நாம் வந்து தயார் பண்ணி ஒரு பெரிய நூலில் கட்டி நாம் வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா நாயின்னா பயம். அது இல்லாமல் நாம் அது கிட்ட போனோம் அப்படின்னா அது வந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கு நம்ம வந்து கடிக்கிறதுக்கு வரும் நம்மளை. அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நூலில் வந்து நல்ல ஒரு வடை, ஒரு 5 வடை அல்லது 8 வடை சிறப்பு சுட்டுட்டு நல்லா நூல் நல்லா பெருசாக வச்சுட்டு நாம் கொஞ்சம் அதன் பக்கத்தில் போய் அப்படியே போட்டால் கூட அதனுடைய அந்த கழுத்தில் படுற மாதிரி நாம் தயார் பண்ணி போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது வந்து அந்த மாலையை அது வெளியில் எடுத்து அது சாப்பிடும். இந்த மாதிரி அந்த உளுத்தன் வடையை வந்து நாம் செய்து அதற்கு ஹாரமாக போடுவது மிகவும் சிறப்பு. தோல் நீக்கப்படாத உளுந்தாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா முயற்சி செய்து பாருங்கள். ஒரு 8 அஷ்டமி, அப்படி இல்லைன்னா வெறும் பிஸ்கெட்டு, சப்பாத்தி, பிரெட்டு இந்த மாதிரி செய்யலாம். சப்பாத்தியில் கடுகு எண்ணெயை பரப்பி தருவது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். நம் வீட்டு நாய்க்கு நாம் போடுவது அது கணக்கு வராது. தெருநாய்களுக்கு போடுவது மட்டும்தான் கணக்கு வரும். இதை தாண்டி நாம் வந்து ஆன்மீக ரீதியாக ஏதாவது செய்ய முடியுமா? இந்த கடன் தொல்லையிலிருந்து நான் வெளியில் வரணும். கடன் வந்து நான் வாங்கிட்டேன், எப்படியோ கட்டணும் அப்படின்னு நான் வாங்கினேன், ஆனால் வந்து கட்டவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் எல்லாத்துக்குமே முக்கியமானது மன தைரியம் மட்டும்தான். தைரியமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். பயந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் பயம் என்பதே நமக்கு இருக்கக்கூடாது முதல்ல. அதற்கு வந்து நம்மை நாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். அதற்கும் நமக்கு இந்த தெய்வ வழிபாடு தான் வந்து உதவி புரியும். தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது பயம் என்பது நமக்கு இருக்காது. குறிப்பாக துர்க்கையை வழிபாடு செய்யும்போது நமக்கு பயம் என்பது இருக்காது. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டிலேயே 8 மணிக்கு 8 நெய் தீபத்தை ஏற்றி வைத்து, பைரவர் படம் இருக்கட்டும் இல்லாமல் போட்டோம் அதை பற்றி கவலையே கிடையாது. அதாவது 8 எல்லா பைரவருடைய படத்தையும் நம்ம வீட்டில் வைக்கவும் கூடாது. சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருந்தால் பரவாயில்லை, இல்லைன்னா படத்துக்கிட்டேயே போக வேண்டாம். 8 தீபத்தை ஏற்றி வச்சுட்டு, நம்ம சேனல்லையே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்கும், அல்லது பைரவ துவாதச நாமங்கள் அப்படின்னு இருக்கும். இதை வந்து 8 முறை படிக்கணும். இப்போ வந்து துவாதச நாமங்களை படிக்கிறீங்க அப்படின்னாலும் 8 முறை படிக்கணும், அல்லது பைரவ அஷ்டகத்தை படிக்கிறீங்க அப்படின்னாலும் 8 முறை படிக்கணும். இந்த மாதிரி தீபம் ஏற்றி நீங்கள் வந்து படிச்சுட்டு அவல் நைவேத்தியமாக வைக்கணும். இப்படி 8 அஷ்டமிகள் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இப்போ வந்து ஒரு 10 கடன் இருக்குன்னா 10 கடனும் அடையாது. இந்த பூஜை செய்யும்போது ஏதாவது ஒரே ஒரு கடன் மட்டும் நீங்கள் மனசில் நினச்சி, அதாவது ஒரு கடன் வந்து ரொம்ப கழுத்தை நெரிக்கிறாங்க, உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி கடனோ அல்லது நிறைய வட்டி கட்டுறேன் ஒரு கடனை வாங்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதற்காக பைரவர்கிட்ட இந்த ஒரு வழிபாட்டை, அதாவது இரவு 8 மணிக்கு வீட்டில் 8 நெய் தீபம் ஏற்றி வைத்து பைரவ அஷ்டகம் 8 முறை அல்லது துவாதச நாமங்கள் 8 முறை அல்லது இரண்டும் கலந்து 8 8 முறை பாராயணம் செய்து நாய்க்கு வந்து சப்பாத்தி கடுகு எண்ணெயை வந்து போட்டு நாம் வந்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது கடுகு எண்ணெய் ஒரு ட்ராப்பு முன்னாடி பின்னாடி விட்டு நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நாய்க்கு வந்து கொடுக்கணும். கருப்பு நாய்க்கு முடியல அப்படின்னா கரும் புள்ளிகள் இருக்கின்ற நாய்க்கு, அதுவும் இல்லைன்னா ஏதாவது ஒரு நாய்க்கு நாம் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அல்லது ஒரு படி மேலே போய் கருப்பு உளுந்து வடையை ஒரு 8 செய்து கூட நாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த ஒரு பிரச்சனையாக இருக்குது ஒரு கடன் அப்படின்னு சொல்லுகின்ற எந்த கடனாக இருந்தாலும் அதற்கு உண்டான வழியை கால பைரவர், ஏன்னா காலத்தை நிர்ணயம் செய்கின்றவர், காலம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்றவர், அவரை வந்து நாம் வணங்கும் போது இந்த மாதிரி முதல்ல நமக்கு வந்து பயம் என்பதை அவர் வந்து நீக்கி தருவார். நீக்கி அதற்கு பிறகு வந்து அந்த ஒரு கடனுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் அது ஏற்பட்டது அப்படின்றது எல்லாத்தையும் அவர் வந்து ஒரு ஜட்ஜ் மாதிரி இருந்து அலசி ஆராய்ந்து அது தீர்வு உண்டாவதற்கு உண்டான வழியை உங்களுக்காகவே அவர் வந்து ஏற்பாடு செய்து தருவார். கண்டிப்பாக முடிந்தவர்கள் முயற்சி செய்து பாருங்கள், கடன் என்பது அடையும். ஈஸ்வர சொரூபமாக இருக்கின்ற இந்த பைரவருக்கு திங்கட்கிழமையில் அஷ்டமி வரும்போது இந்த வழிபாட்டை தொடர்ந்து 8 அஷ்டமிகள் செய்யும்போது கடன்கள் முழுவதுமாக அடையும். அதில் வந்து சந்தேகம் கிடையாது. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.